ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி இன்னும் சில நாட்கள் கோவப்படுறது நிச்சயம் விரயம்தான். உங்களுடைய கோபம் தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற கஷ்டங்களும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பொறுத்துட்டு போகிறதுனால நிச்சயமாக ஒன்றும் உங்களுடைய மதிப்போ அல்லது தரமோ ஒன்றும் குறைஞ்சிட போகிறது கிடையாது. உங்களுடைய திறமை ஒன்றும் தெரியாமல் போயிட போகிறது கிடையாது. சரிங்களா? நீங்கள் கோவப்படுறது சில சூழ்நிலைகளில் ஒரு சிலர் உங்களை மட்டம் தட்ட பார்ப்பாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் அதை செயல்படுத்தணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். எனக்கு தெரியும், நான் அதை செய்ய முடியுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக போகிறதுனால ஒன்றும் நீங்கள் வீண் போயிட மாட்டீங்க. அதனால் கோவப்படாமலும் சரி, சில சூழ்நிலைகளில் ஆத்திரப்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரியோ அல்லது உங்களை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டுறது, உங்களை கொஞ்சம் ஏளனமாக பேசுகிறது, உங்களை குறை சொல்கிறது, இந்த மாதிரியான சொற்கள் உங்கள் காதுக்கு வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் கொஞ்சம் பொறுத்து போங்க. நிச்சயம் உங்கள் பொறுமை என்றைக்குமே வீண் போகாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா மேஷ ராசிக்கு கூட இப்போ அப்படித்தான். முடிஞ்ச வரைக்கும் கூட உங்களுடைய கோவத்தை நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் மேஷ ராசியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கோவத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கட்டுப்படுத்துகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய உயர்வும் உங்களுடைய முயற்சியினுடைய முன்னேற்றத்தின் அளவு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீரியத்தை விட காரியம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு பழமொழியை மேஷம் விருச்சகம் இது ரெண்டுமே நினைவில் வச்சுக்கிட்டாலே போதும். எப்போவுமே வந்து உங்களுடைய கோவத்தை விட உங்களுடைய செயல், அதை நீங்கள் வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருந்தால் போதும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக வந்து மிக உயர்ந்த நிலையை அடையலாம். அந்த தலைமை அப்படின்றதுக்கான அந்த தகுதி உங்ககிட்ட இருக்குது. ஒரு பொறுப்பு முன்னின்று நடத்தக்கூடிய அளவிற்கு திறமையும் சரி, அந்த பொறுப்புணர்வும் உங்களுக்குள்ள இருக்குது. பட் கோபம் என்பது உங்களுடைய அந்த கோபம் என்பது சில சூழ்நிலைகள் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த கடைசி நேரத்தில் உங்களுடைய கோபம் மொத்தத்துக்குமே வந்து விரயத்தை ஏற்படுத்திடும். அதனால் இயல்பாகவே விருச்சக ராசி இந்த காலகட்டம் இன்னும் சிறிது நாட்கள் கோவப்படாமல் பொறுத்திருப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரியே சில சூழ்நிலை நடக்கும். சார், நானும் எவ்வளோ பொறுமையாக போயிடுறேன், இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனைகள் வீட்டில் வந்திருக்கும், தொழில் செய்கிற இடமும் சரி, வியாபாரத்திலும் சரி, தொழில் கூட்டாளிகள் ஒத்து வரல, இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. முதல் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம நடக்கிறது எதுவாக இருந்தாலும் அதை என்னால் சரி செய்ய முடியுன்ற அந்த நம்பிக்கையை உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கும் உடனடியாக ரியாக்ட் ஆகாதீங்க. ஒரு தப்பு ஒருத்தவங்க பண்ணுறாங்க, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், அவங்க அதை சரி பண்ணுறாங்களா இல்லை தப்பு பண்ணிவிட்டு அதை மறைக்க ட்ரை பண்ணுறாங்களா, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நிச்சயமாக உங்களுடைய பலம் பல மடங்கு அதிகரிக்கும். இது மேஷத்துக்கும் சரி விருச்சகத்துக்கும் சரி பொருந்தக்கூடிய ஒன்று தான். இன்னும் சிறிது காலம் விருச்சக ராசி பொறுமையை கையாள்வது சிறப்பு. அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. உங்கள் பொறுமை நிச்சயம் வீண் போகாது. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் உங்கள் மனதுக்குள்ளே இருக்கட்டும். நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. சில விஷயங்களை இழந்திருப்பீங்க, காலம் கடந்து போகுது, காலம் வேகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நிச்சயமாக வந்து உங்களுடைய திறமை உங்களுக்கான நேரம் கிடைக்கும் போது வெளிப்படும். அதனால் எதை பற்றியும் பெருசாக போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. தைரியமாக துணிச்சலாக செயலில் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து கோவப்படாதீங்க. கோவம் நிச்சயம் உங்களுக்கு விரயத்தையே தரும். அதை நீங்கள் அனுபவிக்கும் போது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். பின் அதை உணர்ந்து என்ன பயன்? அதனால தான் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில விஷயங்களில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கூட கொஞ்சம் பொறுமையாக போங்க. இது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு உடனடியாக போயிட்டு அங்கே ரியாக்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், மரியாதை வேணும், மதிப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தனித்து இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை கொண்டு வர்றது நல்லது. உங்களுக்கு தெரியும் உதவி செய்யணும், இந்த மாதிரியான இரக்க குணம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளோ போய் உதவி செஞ்சாலும் இரக்க குணப்பட்டு மற்றவங்களுக்கு உதவியே பண்ணாலும் அது பெருசாக பயன் கிடையாது. அவங்க வந்து உதாசீனப்படுத்திடுவாங்க. அட இதுவா, இது என்கிட்டே இருக்குது போப்பா, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க. அதை ஒரு உதவி செஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப இன்சல்ட்டாகவும் இருக்கும். சேம் டைம் உங்களுக்குள்ளே கோவத்தை ஏற்படுத்தும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி விருச்சக ராசி இன்னும் சில காலம் பொறுமையாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும். எதுக்காகவும் பதட்டப்படாதீங்க. மனசை போட்டு குழப்பிக்காதுங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா கற்றுக்க மட்டும் முயற்சியுங்க. தெரியலன்னு நினச்சி வருத்தப்படுறதுனால இங்கே எதுவும் மாறாதுன்றது நினைவில் இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.